நம்ம சேனலில் அவசர கால நிதியை சேமிங்க, குறைந்தபட்சம் 6 மாதத்திற்கான அவசர கால நிதியை சேமிங்க அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன வீடியோ போட்டிருப்பேங்க. சரி, என்னை பார்த்த ஒரு சில பேர் கேட்டாங்க ஃபங்க்ஷன்ஸில், வரலட்சுமி அவசர கால நிதி அவசர கால நிதிங்கிறியே, எமர்ஜென்சி ஃபண்டுங்கிறியே, அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லேன் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்கங்க. ஸோ உங்களுக்கு எல்லாம் இதை பற்றி சொல்லணும்னு தோணுச்சுங்க, பகிர்ந்துக்கணும்னு தோணுச்சு, அதனால் இதை பற்றி பேசுகிறேங்க. எமர்ஜென்சி ஃபண்ட், அவசர கால நிதி அப்படின்னா 4 டாப்பிக்கில் வருங்க. ஒன்று மெடிக்கல் எமர்ஜென்சிஸ், மருத்துவ செலவுகள். இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்மளுடைய vehicles and appliances break down. திடீர்னு பார்த்தீங்கன்னா நம்ம வண்டி வாகனங்கள் பழுதடைகிறது, வீட்டில் இருக்கிற டிவி ஃப்ரிட்ஜ் பழுதடைகிறது. அப்புறம் பார்த்தீங்கன்னா லாஸ் ஆஃப் ஜாப். திடீர்னு போய் உங்கள் பாஸ் வந்து வெளில போங்கப்பா, இன்னையோட உங்களுக்கு எல்லாம் வேலை முடிஞ்சுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, உங்கள் முதலாளி சொல்கிறாங்க, இந்தாங்க உங்கள் செக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறது, அது ஒன்றுங்க. அப்புறம் வந்து அர்ஜென்ட் ஆர் சோஷியல் எக்ஸ்பென்சஸ், அதாவது திடீர்னு நம்ம சொந்தக்காரங்களுக்கு உடம்பு சரியில்லை, திடீர்னு ஒரு எதிர்பாராத சம்பவம் நடந்துருச்சு, அதுக்காக நம்ம வண்டி வாகனங்கள்லாம் புக் பண்ணி இன்னொரு ஊருக்கு போவோம், பெட்ரோல் செலவு, டீசல் செலவு, இதெல்லாம் ப்ரீ பிளான் பண்ணாமல் வரக்கூடிய, அதாவது எதிர்பார்க்காத அவசர செலவுகள். இதை வந்து நம்ம வாங்குகிற மாதம் மாதம் வாங்குகிற சம்பளத்துலேருந்து ஒரு அமௌண்ட்டை எடுத்து சேவ் பண்ணணும் அப்படிங்கிறது. அதை வந்து நான் ஷார்ட்டாக உங்களுக்காக சிம்பிளாக சொல்கிறேங்க. ஒருத்தவங்களுடைய எமர்ஜென்சி ஃபண்ட் எவ்வளோ இருக்கணும், சேர்த்து வச்சுருக்கணும் அப்படின்னு பார்க்கணுன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துக்காட்டுக்கு உங்களுக்கு வந்து 20,000 ரூபாய் மாத சம்பளம்னு வச்சுக்கோங்களேன். இந்த வீட்டு செலவுகளுக்கு, மெடிக்கல் எமர்ஜென்சிக்கு, இல்லை வீட்டில் வந்து ஏதோ உடஞ்சி போச்சு அப்படின்னா 20,000 ரூபாய் மாத சம்பளம். அப்போது 3 மாதத்திற்கு, இது வந்து குறைந்தபட்ச அளவு, 3 மாதத்திற்கு வந்து நீங்கள் சேர்த்து வச்சுருந்தீங்கன்னா 75,000 ரூபாய். ஆனால் ஐடியலாக நீங்கள் எவ்வளோ சேர்த்து வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,50,000 ரூபாய். 6 மாதம் 25,000 ரூபாய் கணக்கு பண்ணிக்கோங்க. அடுத்தது சோஷியல் எமர்ஜென்சி, திடீர்னு ஒருத்தவங்க முடியல, நம்ம இங்கேருந்து அவங்கள பார்க்க போகிறோம் சொந்தக்காரங்க அப்படின்னும் போது அதே 3 மாதம் 25,000 ரூபாய்னா 3 மாதத்துக்கு 75,000 ரூபாய். ஆனால் ஸோ டோட்டல் என்ன ஆச்சுங்க, மினிமம் வந்து நீங்கள் வந்து 1,50,000 ரூபாய் போட்டுருக்கணும் ரெண்டுக்கும், சோஷியல் எமர்ஜென்சிக்கும் சரி, மெடிக்கல் எமர்ஜென்சி, வீட்டு உபயோகப் பொருட்களுக்கும் சரி. அப்புறம் முக்கியமான ஒரு விஷயம், உங்களுக்கு குழந்தைகள் பள்ளிக்கு போகிற குழந்தைகள் இருந்தாங்கன்னா உங்களுடைய நார்மல் எக்ஸ்பென்சஸ் பண்ணுவீங்க இல்லைங்களா. 25,000 ரூபாய் சம்பளம் வாங்குறீங்கன்னா 10,000 ரூபாய் உங்களுக்கு மாத செலவு இருந்துச்சுன்னா குறைந்தபட்சம் 12 மாதங்களுக்கான அந்த நார்மல் எக்ஸ்பென்சஸே வந்து நீங்கள் எமர்ஜென்சி ஃபண்டாக வச்சுருக்கணுங்க. அப்போது 10,000 ரூபாய்னா 12 மாதங்கள்னா 1,20,000 ரூபாய் எமர்ஜென்சி ஃபண்டாக வச்சுருக்கணும். எப்போது உங்களுக்கு குழந்தைகள், பள்ளிக்கு செல்லும் குழந்தைகள் இருந்தாங்கன்னா இந்த அவசர கால நிதியுதவியில் நீங்கள் வச்சுருக்கணும்.
எப்பயுமே ஒரு ஞாபகம் வச்சுக்கோங்க, எல்லா அன்எக்ஸ்பெக்டட், அதாவது இந்த எமர்ஜென்சி ஃபண்ட் வந்து எப்படிலாம் நீங்கள் சேமிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாத சம்பளத்துலேருந்து ஒரு அமௌண்ட் எடுத்து வைப்பீங்களா? அப்புறம் உங்களுக்கு வந்து வரக்கூடிய bonus, incentives, tax refunds, gifts, relatives கொடுக்குற பணங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் எமர்ஜென்சி ஃபண்டில் வச்சுருக்கணுங்க. அதாவது இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், என்னப்பா நான் எனக்கு 25,000 ரூபாய் தான் சம்பளம், நீ வந்து 25,000 ரூபாய் சேர்க்க சொல்கிற அப்படின்னா, உங்களுக்கு மாதம் மாதத்தில் அந்த இன்சென்டிவ் போனஸ் எப்பயாவது வரும் இல்லைங்களா? அதை வந்து அந்த 75,000 ரூபாய் சேர்க்குற வரைக்கும் நீங்கள் அதில் கொண்டு போய் வைக்கணும். மாதம் மாதம் 20,000 ரூபாய் வாங்குறீங்க, 25,000 ரூபாய் வாங்குறீங்க. அந்த 25,000 ரூபாய் வாங்கும்போது அந்த மாதத்தில் வந்து உங்களுக்கு கல்யாண நாள் வருதுன்னா பெரியவங்க பணம் கொடுப்பாங்க, அதை கொண்டு போய் அந்த எமர்ஜென்சி ஃபண்டில் வைக்கணும். கிஃப்ட் ஏதோ வருது, அதை கொண்டு போய் எமர்ஜென்சியில் வைக்கணும். போனஸ் வருது, எமர்ஜென்சி ஃபண்டில் வைக்கணும். இன்சென்டிவ் வருது, எமர்ஜென்சி ஃபண்டில் வைக்கணும். டில் நீங்கள் அந்த 75,000 ரூபாய் சேர்க்குற வரைக்கும் இதை பண்ணணும். ஓகேங்க. அப்புறம் முக்கியமான ஒரு விஷயம், உங்களுடைய எமர்ஜென்சி ஃபண்ட் வந்து சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்கணும். ஏடிஎம் கார்டை யூஸ் பண்ணி நீங்கள் அந்த பணத்தை எடுக்கக்கூடியதாக இருக்கணுங்க. வேறு எந்த விதமாக வச்சு நீங்கள் எடுத்தாலும் அதை உடனே எடுக்க முடியாது இல்லைங்களா? அதனால் முக்கியமான விஷயம், பின் நம்பரை உங்களுடைய நெருங்கிய உறவினர்களுக்கு, கணவனாக இருந்தால் மனைவி, எல்லா அப்பா அம்மாவுக்கு எல்லாருக்கும் உங்கள் பின் நம்பர் வந்து, ஐ மீன் அப்பானா அம்மாவுக்கு, தங்கைனா வீட்டில் இருக்கவங்களுக்கு எல்லாருக்கும் ஏடிஎம் பின் கார்டு வந்து கணவன் மனைவிக்கு சொல்லணுங்க முக்கியமாக. ஏன்னா ரீசெண்டாக ஒரு தமிழ் ஒரு பத்திரிக்கையில், ஃபைனான்ஸ் பத்திரிக்கையில் அவர்கிட்ட கோடி ரூபாய்க்கு பணம் இருக்காமாங்க. திடீர்னு ஒரு நாள், ஆனால் மனைவிக்கு எதை பற்றியுமே ஷேர் பண்ண மாட்டார், சொல்ல மாட்டார். ஏடிஎம் பின் நம்பர் கூட தெரியாது. ஒரு நாள் அவருக்கு உடம்பு முடியாமல் போயிடுச்சு. ஆனால் அவர் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனதுக்கப்புறம் அவங்க மனைவிக்கு அவங்க ஏடிஎம் பின் நம்பர் கூட தெரியல. ஆனால் அவர் கைட்ட கோடிக்கணக்கில் சொத்து இருக்குது. அந்த நேரத்தில் அந்த அந்த அவங்க வந்து என்ன புரியும், அந்த நேரத்தில் போய் எல்லாம் சுற்றி வத்தி ஒரு 10,000 ரூபா வாங்கிறதுக்கே அவ்வளோ சிரமப்பட்டாங்களாமா. அதுக்கப்புறம் அவர் சரியாகி வந்து உட்கார வச்சு டைரியில் எல்லாத்தையும் டீட்டெயிலாக அவங்க மனைவிக்கு சொன்னாராமா. அதனால் எமர்ஜென்சி ஃபண்டுங்கிறது இதுதாங்க. உங்களுடைய 3 மாதத்துலேருந்து 6 மாத சம்பளத்தை வந்து நீங்கள் வந்து எமர்ஜென்சி ஃபண்டாக எப்பயுமே கையில் வச்சுக்கணும். வாழ்க்கை நமக்கே தெரியும், life is unexpected. ஒரு வார்த்தை சொல்லிடுறேங்க, treat emergency fund as emergency fund and do not use it for anything else. நமக்கு தான் ஒன்றுமே நடக்கலையே, எடுத்து செலவு பண்ணலாம் இந்த வருஷம் அப்படின்னு நினைக்காதீங்க. அவசர கால நிதி அவசர கால நிதி மட்டும்தான் பயன்படுத்த வேண்டும். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.